பிள்ளைகள் முன்வர இடம் கொடுங்கள். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. மார்க் பத்து பதினான்கு. பெரியவர்கள் குழந்தைகளை ஆசீர்வதிக்கும் பழக்கம் தொடக்க காலத்திலிருந்தே இருந்து வந்துள்ளது. யாக்கோபு யோசேப்பின் இரு குமாரர்களான மானசேயையும் இப்ராஹிமையும் ஆசீர்வதித்ததாக திருமறை கூறுகிறது. அந்த ஆசீர்வாதம் அவர்கள் இருவரையும் கோத்திர பிதாக்களாக மாற்றியது. இந்த பின்னணியத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இயேசுநாதர் ஆசீர்வதிக்கும்படி கொண்டு வந்தார்கள். அதை சீசர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாததால் தடுத்தார்கள். ஆனால் இயேசுநாதர் சிறு பிள்ளைகளை அணைத்து கொண்டு ஆசீர்வதித்தார். கள்ளம் கபடமற்ற சிறு பிள்ளைகள் பெரியவர்களின் பேச்சுக்களையும் செயல்களையும் அப்படியே எளிதாக பின்பற்றி விடுகின்றார்கள். பெரியவர்களை பார்த்துதான் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுகின்றார்கள். பெரியோரின் சொல்லும் செயலும் சிறு பிள்ளைகள் நல்லவர்களாக வாழக்கூடிய விதத்தில் நல்லதாக அமைய வேண்டும். இல்லாவிட்டால் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்கு பெரியோர் தடையாயிருக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. இயேசுநாதர் இதைத்தான் சிறு பிள்ளைகளுக்கு இடரல் உண்டாக்காமல் வாழ வேண்டும் என எச்சரிக்கின்றார். மார்க் ஒன்பது நாற்பத்தி இரண்டு. இன்று பெற்றோர் தங்கள் குழந்தைகளை எவ்விதம் கற்பிக்க வேண்டும், எந்த கல்வி சாலைக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் அதிக கரிசனை காட்டுகின்றனர். ஆனால் பிள்ளைகள் சமூகத்தில் முன்னுக்கு வர எவ்விதம் வளர்க்க வேண்டும் என அறியாதவர்களாய் இருக்கின்றார்கள். மாசற்ற மனமும் கபடற்ற எண்ணங்களும் மன்னித்து மறந்துவிடும் சுபாவமும் வீண் பெருமைக்கு இடம் கொடாமையும் இயல்பாக அமைந்திருக்கும் சிறு பிள்ளைகள் வாழ்வில் ஒளியேற்ற அவர்களை வாழ விடுவோம். இடரலாய் அமையாமல் அவர்கள் அன்பாய் வாழ இயன்றதை செய்து மகிழ்ச்சி காண்போம். ஜெபம். எல்லாம் வல்ல கடவுளே, குழந்தைகளை உமது இறையரசின் உரிமை சொத்துக்களாக உமது மகன் இயேசு ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் எங்கள் திருச்சபைகளும் குழந்தைகளை ஏற்று வாழ வைக்க அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.